சில தந்தைகள் தங்களது மகளுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். மகளை வளர்க்க எத்தனை கஷ்டம் வந்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள். மகளுக்காக எந்த அவமானத்தையும் தாங்கிக் கொள்வார்கள். மகளின் மகிழ்ச்சிக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பவர்தான் அப்பா. அப்படிப்பட்ட அப்பாக்களில் ஒருவர்தான் இவர். பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த இந்த நபர் ஒரு சிங்கிள் பேரண்டாக இருந்து தனது மகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்து வருகிறார். சிறு வயதிலேயே தாயை இழந்துவிட்ட தனது மகளுக்கு தாய் இல்லாத குறை தெரியாமல் வளர்த்து வருகிறார். இந்த நிலையில் மகளின் பள்ளிக்கூடத்தில் Mother's Day கொண்டாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பள்ளியில் உள்ள எல்லா பிள்ளைகளும் அவரவர் தாயுடன் வந்து மதர்ஸ் டேவை கொண்டாடுமாறு அறிவுறுத்தப்பட்டனர். ஆனால் இந்த மாணவிக்குத்தான் தாய் இல்லையே. எனவே மற்ற குழந்தைகள் அவரவர் தாயுடன் வந்து நிகழ்ச்சி அரங்கில் அமர்ந்திருக்க இந்த மாணவி மட்டும் தனிமையில் உட்கார்ந்திருந்தாள். அம்மா இல்லாத ஏக்கம் அவளை வாட்டியது. இந்த நிலையில்தான் நிகழ்ச்சி அரங்கம் திடீரென பரபரப்பானது. காரணம், தாயில்லாத இந்த மாணவியின் தந்தை தலையில் நீண்ட செயற்கை முடியுடன் கூடிய விக்கும் மற்றும் கவுனும் அணிந்து பெண் வேடமிட்டு வந்தார். தனது மகள் எதையும் இழக்கவோ அல்லது தனிமையாக உணரவோ இந்த மனிதர் விரும்பவில்லை. எனவே கூச்சம் பார்க்காமல் பெண் வேடமிட்டு அரங்குக்கு வந்துவிட்டார். தனது தந்தை ஒரு தாயாக மாறி தனக்காக வந்திருப்பதை பார்த்த மாணவி எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைந்தாள். தந்தையின் காலில் விழுந்து நன்றி தெரிவித்தாள். தந்தையை ஆற தழுவி கண்ணீர் வடித்தாள். மகளை தேற்றி ஆசுவாசப்படுத்தினார் அந்த தாயும் தந்தையுமானவர். மகளுக்காக எதையும் செய்ய தயாரான இந்த தந்தையின் அன்பு அங்கிருந்தவர்களின் கண்களை குளமாக்கியது.